புத்தர் என்ன சொல்கிறாருனாக்கா, கோபம் என்பது நமக்கு பிறவி குணம் இல்லை, மற்றவர்களால் தூண்டப்பட்டு நமக்கு கோபம் வரும். அதனால் அந்த மற்றவர்களால் தூண்டப்படும் போது நம்ம ஏன் கோவப்படணும்? ஏன்னா மற்றவர் தூண்டி விட்டு அவன் பாட்ட போயிடுவான், நமக்கு தானே பிரச்சனை. கோவப்பட்டோம்னாக்கா நல்ல மனநிலை, நல்ல உடம்பு கூட நோய்வாய்ப்பட்டு விடும். நம்ம மனம் வந்து ரொம்ப சஞ்சலப்படும், சிக்கல் வரும், உடலுக்கு சிக்கல் வரும். அதனால் கோபம் என்பது நம்ம பிறவி குணம் இல்லை, அது மற்றவர்களால் வர்றது. ஆகவே அப்படி ஆட்களை நீங்கள் வந்து உங்கள்கிட்ட சேர்க்காதீங்க. கோவம் சில பேருக்கு நமக்கு கோபம் மூட்டுற மாதிரியே பேசுவான், அது அவனோட குணமாக இருக்கலாம். ஆனால் நமக்கு வந்து கோவப்படுற குணம் கிடையாது. அப்படி ஆளுகிட்ட பிரிஞ்சு நீங்கள் எப்பயுமே நம்மளை சந்தோஷமாக வச்சுக்கிற, கோபம் வராமல் பார்த்துக்கிற ஒரு ஆட்கள்கிட்ட பழகுனாக்கா நமக்கு நல்லா இருக்கும், மனசும் உடலும் நன்றாக இருக்கும்.